இப்பொழுது இந்த காலத்தில் எல்லாரும் படிப்பு படிப்பு படிப்புன்னு படிப்பில் போய் விழுறா. படித்தா தான் அவன் வந்து ரொம்ப சிறப்பாக வாழ்க்கை நடத்தலாம், மனது மாறும், நல்லவனாகலாம் அப்படின்னு. ஆனால் அது அதுக்கு ஒரு ஸ்தானம் இருக்குது. இப்போ உடற்பயிற்சி பண்ணி யாரும் ஒரு பெரிய செயின்ட் ஆனதாக நம்ம கேட்டதில்லை. உடல் பயிற்சினால உடல் வளரும், பயில்வானாலாம், இப்படி கையை மடக்கி மடக்கி காமிச்சிக்கலாம் நாலு பேர்கிட்ட, எவ்வளோ மசில் இருக்கு பாரு அப்படின்னு. அதே மாதிரி மனசு, இன்டலெக்ட், புத்தின்னு சொல்கிறோமே, அதை நம்ம எவ்வளோதான் வளர செஞ்சாலும் ஒரு சிறப்பான வாழ்க்கை நம்மளுக்காக அமைச்சிக்க முடியும், பிறருக்காக அமைத்து கொடுக்கலான்றதுல ஒரு நம்பிக்கை இல்லை. அதனால எப்போவுமே இந்த கல்வி, படிப்பு இதை பற்றி நம்ம குருநாதர் பாபுஜி மகாராஜுக்கு ஒரு சின்ன சின்ன சந்தேகம். இதை எப்படி இவன் பிரயோகப்படுத்துவான், வளர்மையில் படுவான், இல்லை அழிஞ்சு போகிறதுக்கு செய்வானா? ஸோ சரீரத்தை வந்து நம்ம மறந்து போயிடணும். இன்டெலிஜென்ஸு, இன்டலெக்ட், புத்தி இதையும் நம்ம மறந்து விடணும். ஒரே ஒரு காரணத்துக்கு தான் புத்தின்னு பாபுஜி சொல்வார். இந்த புத்தி எதுக்கு கொடுத்தான்னு நான் ஒருத்தர் பாபுஜி கேட்டேன், இப்படி நீங்கள் தூஷித்து சொல்கிறீங்களே, அது இல்லாமல் முடியுமான்னு. நான் படித்தவன் இல்லை, 5வது கிளாஸோ 6வது கிளாஸோ 7வது கிளாஸ் தான் நான் படிச்சிருக்கேன். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த புத்தி ஒரே ஒரு காரியம் நம்மளுக்கு செஞ்சதுன்னா போதும். சரியான குரு யாருன்னு நமக்கு காட்டி கொடுத்தாச்சுன்னா அப்புறம் புத்தியை கழட்டி வச்சுடலான்னு. அதனால தான் கழுத்தை வெட்டி தூக்கி எறினார் அவர். தலையில் ஒன்றும் கிடையாது, அவனுக்கு எல்லாம் காலிடாங்க நம்ம சொல்கிறோம். அது காலி ஆகலைன்னா நம்ம ஆன்மீக பாதையில் வளர முடியாது. அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ வந்து நம்ம இந்த ட்ரைனிங் கோர்சஸ் ஆரம்பித்து கொடுத்துருக்கோம். எனக்கு ரொம்ப பெரிய இது ஒரு என்ன சொல்கிறது, நானே ஒரு என் தலையிலேயே ஒரு பளுவை போட்டுன்ற மாதிரி. ஏன்னா எங்கே நடந்தால் நான் போய் அதுக்கு ஆரம்பிக்க வைக்கிறது, முடிவு வைக்கிறது, நான் தான் பேசி ஆகணும். பெரிய பிரச்சனையாக போச்சு இது பல மொழிகளில். அது அப்புறம் இவாள்லாம் பாராட்டுறான், ஆஹா நம்ம மாஸ்டர் அப்படி சொன்னார் இப்படி சொன்னார். நம்மளே கழுத்து கொடுத்துக்கிறோமோ இல்லையோ, நான் சும்மா இருந்திருக்கலாம் இல்லை. படிப்பு வேண்டாம்ப்பா, பயிற்சி வேண்டாம், என்ன வளர்மை என்ன சொல்கிறது, ஆன்மீக இது முன்னேற்றத்துக்கு தியானம் ஒன்றே தேவை, கிளீனிங் தேவை, கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ் தேவை, பாக்கி எல்லாம் வெற்றி, ஐ மீன் வேஸ்ட் அப்படின்னு சொல்லாம இல்லை. இருந்த போதிலும் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு தெரிஞ்சுக்க தான் வேண்டியிருக்கு. நமக்கு முக்கியமாக தெரிய வேண்டியது என்ன, சரீரத்தை வளர்த்து நமக்கு செயின்ட்ஹுட் வராது. ஓரளவுக்கு நல்லா சாப்பிடணும், வியாதி வராமல் பார்த்துக்கணும், நோயற்ற வாழ்வை நான் வாழ வேண்டும்னு சொல்லிட்டு போட்டா வாழலாம் பழைய காலத்தில். அந்த அளவுக்கு வரைக்கும் நமக்கு சரீரத்தை மேலே ஒரு அதிகாரம் வச்சுக்கணும், ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கணும். கட்டுப்பாடான ஒரு வாழ்க்கையில தான் ஆரோக்கியம்.
அதே மாதிரி ஐஸ்வர்யம் எங்கேருந்து வரும்? நல்லா பணத்தை சம்பாதிச்சுட்டு அது ரேஸ்லேயும் கொண்டு தூக்கி போட்டு வந்தான்னா அவன் ஐஸ்வர்யம் கிடையாது அவன்கிட்ட. அதுலேயும் ஒரு கட்டுப்பாடு, சேகரிக்கிறதுல ஒரு ஃப்ரீடம், செலவைக்கிறதுல பெரிய கட்டுப்பாடு இருக்கணும். வரவு எட்டணா செலவு பத்தானா, அந்த பாட்டு நீங்கள் கேட்டிருப்பீங்க. இதுவே வரவு பத்தானா செலவு எட்டானான்னா கொஞ்சம் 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 கொஞ்சமாக அவனுடைய இது வளர்ச்சி. ஒரு நாள் அவன் வந்து வீட்டுக்கு முதலாளி ஆறான், அரண்மனைக்கு முதலாளி ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால் நீங்கள் உடலை பார்த்தாலும் சரி, மனசை பார்த்தாலும் சரி, புத்தியை பார்த்தாலும் சரி, கட்டுப்பாடு வாழ்க்கை தான் வாழ்க்கை. கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கை வாழ்க்கையே அல்ல. அது வந்து விநாசகாலே விபரீத புத்தின்னு ஒரு சம்ஸ்கிருதத்தில் எல்லாம் சொல்லுவார். அதனால் எதை வந்து நம்மளுக்கு கடவுள் ஒரு பெரிய பிரசாதமாக அடிச்சிருக்காரோ அதை வந்து நம்ம எப்படி பிரயோகம் பண்ணுறோமோ உபயோகிக்கிறோமோ அதில் தான் இருக்குது விஷயமே. சரீரம், புத்தி, இது ரெண்டும் நமக்கு வெஹிக்கிள்ஸ், ஒரு வாகனம் மாதிரி. இங்கேருந்து அங்கே எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த வாகனம், அது எப்படி போகலான்னு சொல்கிறதுக்கு ஒரு புத்தி. இப்போ நீங்கள் பார்க்கலாம், ஆன்மீகத்தில் வந்து நம்ம இந்த ஆன்மா பயிற்சியில் ஆரம்பித்தோம்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்கிறோம்? கை காலெல்லாம் மடக்கிட்டு உட்காரும். இந்த சரீரத்தினோட இல்லை சலனத்தினோட சலனம் ஒரு இருக்க, அதை அடக்கி அச்சலமாக ஆக்கணும். It should not move. நேச்சருக்கு விரோதமான போகன்ருக்கு. என்ன சார் கையும் காலையும் மடக்கிட்டு உட்கார சொல்கிற, நம்ம எப்போவுமே ஒரு நடந்த வழக்கம், ஓடி வழக்கம், சும்மா உட்காருன்றாங்களே அப்படின்னாக்க சும்மா தான் உட்காரணும். இது வரைக்கும் நடந்ததெல்லாம் இங்கே வந்து உட்கார்றதுக்காக. ஒரு நண்பர் ரொம்ப அழகாக சொன்னார், உட்காருன்றதுக்கு அர்த்தம் என்ன? உள்ளே இருக்கிறத காரு, உட்காரு, இதை காத்துக்கோப்பா, காப்பாற்று, அதுதான் உட்காருதல். சும்மா உட்கார்ந்துட்டு சேர்ல எதை பற்றி எல்லாமோ சிந்தித்துட்டு நான் உட்கார்ந்துருக்கிறேன்றது தவறு. அதே மாதிரி மனசு சஞ்சலம் ஹி மன கிருஷ்ணா அப்படின்றார் அர்ஜுனர். என் மனசு ஒரே சஞ்சலமா இருக்குன்னா அதை அடக்குன்றார். அடக்கிறதுக்கு எப்படின்னா தியானம். மறுபடியும் நேச்சருக்கு விரோதமாக போகிறோம். சஞ்சல புத்தியை, இந்த சஞ்சலத்தெல்லாம் எடுத்துவிட்டு ஸ்திர புத்தி ஆக்கணும். நாடு இங்கேயும் அங்கேயும் போகிற சரீரத்தை உட்காத்தி அதை ஒரு இதுவாக கட்டுப்படுத்தணும். மனசை கட்டுப்படுத்தணும், சரீரத்தை கட்டுப்படுத்தணும். இது ரெண்டும் கட்டுப்படலைன்னா நம்மளுக்கு கட்டுப்பாடு வாழ்க்கையில் வரவே வராது. ஆன்மீக வாழ்க்கை அப்படின்னா என்னன்னா, ஒரே வார்த்தை சொல்லணும்னா கட்டுப்பாட்டு வாழ்க்கை தான். அந்த கட்டுப்பாடு இல்லாமல் நம்ம வாழ முடியாது. முடியலையே சார் meditation அப்படின்னா என்னம்மா முடியாமல் இருக்கும்? எங்கள் பாபுஜி மகாராஜ் சொல்லுவார், கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவனுக்கு கூட போய் அரை மணி உட்காந்தோன்னா எல்லாம் ஆயிடுறது காரியம். இவனுக்கே ஆக மாட்டேன்றது, அரை மணி உட்காடுறான். ஏன்னா மனசு மேலே நம்ம ஒரு கட்டுப்பாட்டு சக்தி, நமக்குள்ள இருக்கிற சக்தியை நம்ம உபயோகிக்கலை, அதை விட்டுவிடுறோம். அங்கேயும் போய் காத்தாடி பறக்கோட மாதிரி விட்டுவிடுறோம். ஸோ நேச்சருக்கு முதல்ல நம்ம வந்து நேச்சுரலாக வாழணும்.
போக போக நமக்கு இந்த ஒரு புத்தி வந்து இந்த வாழ்க்கை மட்டுமல்ல இன்னொரு வாழ்க்கை இருக்குது, அதில் நான் ஈடுபடணும்னு வந்தப்புறம் எந்த நேச்சரோட நம்ம கோஆப்ரேட் பண்ணி நேச்சர் பின்னாடியே போகணுமோ அந்த நேச்சரை நம்ம மறுத்து இனிமேல் நீ என்னோட கோஆப்ரேட் பண்ணுன்னு சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வருது. இப்போ நேச்சர் என்னோட கோஆப்ரேட் பண்ணி ஆகணும். நான் நகர்றேனோ இல்லையோ என்னை இங்கேருந்து அங்கே கொண்டு போக வேண்டிய காரியம் நேச்சர். நான் சிந்திக்கிறேனோ இல்லையோ சிந்தனை இல்லாமல் வாழ வேண்டியது அந்த நேச்சரோட கோஆப்ரேஷன். ஸோ நம்ம கோஆப்ரேஷனோட நம்ம இந்த நேச்சரோட கோஆப்ரேட் பண்ணோம்னா நமக்கு வெற்றியான வாழ்க்கை கிடையாது, அமைதியான வாழ்க்கை கிடையாது, நிம்மதியான வாழ்க்கை கிடையாது. என்றைக்கு நம்ம நேச்சரை நம்மளோட கோஆப்ரேட் பண்ண வைக்கிறோமோ அன்னிலேருந்து தான் நம்ம ரியல் வாழ்க்கை பிகினிங். எப்படி சார் முடியும்? நேச்சுரலாக இருக்கணும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்களே, சகஜ மார்க்கம்னு சொல்கிறாளே, நேச்சுரல் வே அப்படின்னு. இதில் natural way is unnatural in the sense. புரியுதா? ஸோ குழந்தை ஓடுறது, டேய் சும்மா உட்காடுறான்னு சொல்கிறோம். அது என்ன பண்ணுறது? நாற்காலியில் உட்காந்துட்டு செவத்தில் கிறுக்க ஆரம்பிக்கிறது. சரி சரி தொலை அப்படின்றோம். இப்படி தான் நம்ம குழந்தைகளை வளர்க்குறோம். செய்யாதேன்னு சொல்லிவிட்டு அதையே செய்யன்னு சொல்லிவிட்டு நம்ம மாற்றி விடுறோம். அந்த குழந்தைக்கு அப்புறம் வந்து புரியறதில்லை, வா என்ன நிஜமாக தான் இவளுக்கு என்ன தேவை நம்மகிட்ட. ஒரு உதவி செய்யின்றா, ஒருத்தர் செய்யாதன்றா, அதை செஞ்சால் மறுபடியும் இதை செய்யின்றா, இதை செஞ்சால் அதை செய்யின்றா, சாப்பிடுனாக்க புஸ்தகத்தை எடுத்துட்டு புஸ்தகத்தை எடுத்துட்டு வந்தா சாப்பிட போன்றா. ஒரே குழப்பம் இல்லையா குழந்தைக்கு? இதெல்லாம் தாய் தந்தைகள் செய்கிற தவறு. அவ புத்தி ஸ்திரமாக இருந்தானே குழந்தைக்கு ஸ்திரம் புத்தி வரப்போகுது. அதனால இந்த கல்வியெல்லாம் இந்த பயிற்சியெல்லாம் முதல்ல பேரண்ட்ஸுக்கு தான் தேவை. குழந்தைகள்ட்ட நம்ம ஆரம்பிக்கக்கூடாது. அதனால தான் ஆன்மீகத்தில் 18 வயசு வரைக்கும் குழந்தைகளை சேர்த்துக்காதுன்னு சொல்லியிருக்கு. நீங்கள் நல்லா ஆனாக்கா உங்கள் குழந்தைகள் நல்லா ஒரு எக்ஸாம்பிள் இருக்கும் இல்லையோ, இவரை ஃபாலோ பண்ணால் நமக்கு இது கிடைக்கும். ஏன்னா பெரும்பாலும் குழந்தைகள் அப்பா அம்மா மாதிரி இருக்கணும்னு விரும்புறது. அது அவள் என்ன செய்கிறாளோ அதுதான் அது செய்கிறது. அவன் தண்ணி போட்டால் குழந்தை தண்ணி போடுறது. நம்மளுக்குள்ள என்ன சம்ஸ்காரங்கள் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நமக்கு நம்ம அதுக்கு ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம், விளக்கம். ஆனால் இன் ரியாலிட்டி பார்க்க போனோம்னா என்னன்னா நத்திங்னஸ் மாஸ்டர், ஒன்றுமே இல்லை. ஏன்னா எதானு இருக்குன்னு சொல்கிற வரைக்கும் அதுக்கு குணங்கள் உண்டு. கடவுள் இருக்கான் அப்படின்றோம் நம்ம. இருந்தான்னா நமக்கு உடனே ஆஜான பாகு அரவிந்த தடாயதாட்சன் சம்ஸ்கிருதம் சொல்கிற மாதிரி ராமனை பற்றி நம்மளும் சொல்ல வேண்டும். கருப்பா இருப்பானா சேப்பா இருப்பானா? ஏன் சார் ஏன் இந்த கிருஷ்ணர் கருப்பா பிறக்கணும்? ஏன் பிறக்கக்கூடாது? ஏன்னா கிருஷ்ணர் கருப்பு, ராமன்லாம் அப்படியே வெள்ளை வெள்ளையே இருந்து. கடவுள்கள்லையும் இந்த வேறுபாடு. ஒருத்தன் உயரம், கையை அது முழங்கால் வரைக்கும் கைகள் அவ்வளோ நீளம்.
அழகாக இருக்கான். இன்னொருத்தன் காலிப்பாய மாதிரி சின்ன வயசில் கல்லாட்டா பண்ணிட்டு கோபிகளோட கண்ணங்கரையர் பிறந்து அவனும் கடவுள். இல்லை எது நிஜ கடவுள்? கருப்பா வளப்பா, குட்டையா இருக்கிறவனா உயரமா இருக்கிறவனா அப்படின்னு நம்ம பேசணும்னா தவறு. இன்னைக்கு அடுத்தவர் கூட யாரோ பேசினா மாஸ்டர் இப்படி, அவர் மாஸ்டர் அப்படி, இல்லையா? எல்லாம் ஒரே கான்ட்ராஸ்ட். இதெல்லாம் ஒரு விளையாட்டு மாதிரி நமக்கு. எப்படி இருந்தாலும் மாஸ்டர் மாதிரி ஆகிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஐயோ நான் குட்டையா இருக்கேனே சார், நான் எப்படி மாஸ்டர் மாதிரி ஆறுது, அவர் 6 அடி இருக்காருன்னா உண்டு, பாபுஜியை பாரு. ஐயோ நான் உயரமா இருக்கேனே சார் அப்படின்னாக்கா இவரை பாரு. படிக்காம நான் பண்றதுன்னா பாபுஜியை பாரு, படித்தவனா இருந்தானே இவரை பாரு. அதனால இது வந்து ஒரு வேறுபாடு வந்து எதுக்காக நம்மளுக்கு முன்னாடி ஒரு விளையாட்டு ஒரு நாடகம் மாதிரி நடிச்சு காமிக்கிறா இந்த குருகள்லான்னா, நீ என்னவா இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி செய்ய வேண்டியதை செஞ்சானா நீ அவர் மாதிரி ஆகலாம். இல்லை சார் நான் கொஞ்சம் போய் பஸ்கி இஸ்கி போட்டுவிட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரேன், தேவையில்லை. பாபுஜியும் பண்ணி பார்த்துருக்கேன் நான். குளிக்க போகிறதுக்கு முன்னே இந்த வேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கி கட்டிட்டு கை நிறைய கொஞ்சம் எண்ணெய் வச்சுட்டு இப்படி போடுறோம் இப்படி போட்டோம் அப்படியே அப்படியே என்ன சார் பண்ணுறீங்கன்னா உடல் பயிற்சி. நான் ஒரு தடவை சிரிச்சுட்டேன், 3 தடவை இப்படி 3 தடவை அப்படி, இது இவ்வளோதான் நான் உங்கள் உடல் பயிற்சின்னு. பின்ன என்ன நினச்சா தஸ்கி பண்டால் போடுறது பண்ண தண்டால் பஸ்கி போடுவேன்னு நினச்சியா? எனக்கு தேவைப்பட்ட ஆரோக்கியத்துக்கு இதை போகிறோம் அப்படின்னார். அது ஒரு ரகசியமான கருத்து. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் நம்ம செய்யலாம். உடனே நான் முத்துராமன் மாதிரி ஆயிடுறேன் சார், ரஞ்சன் மாதிரி நானும் வந்து பெரிய இப்படி சிறப்பான ஒரு இதை செய்யணும், குதிரை வேலை சவால் பண்ணணும், ஒரு காதலிக்கணும் அப்படின்னாக்க தேவையில்லை. இங்கே பரம் எங்கேயுமே இல்லாத ஒரு பெரிய காதல் இங்கே தான் நாடகம். குருவுக்கும் சிஷ்யனுக்கும் உள்ள காதல் வேற ஒரு காதல் அதுக்கு ஈடு வராது. அது எப்படி சார் ஒரே இனம், ரெண்டு பேரும் ஒரே வர்க்கம், ஆண் வர்க்கம், எப்படி சார் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிக்க முடியும்னா அங்கே தான் இருக்கிற ரகசியம். ஸோ காதல்னா என்ன? இப்போ பெரும்பாலும் நம்ம நாட்டில் திருமணமே கிடையாது. நம்ம திருமணங்களில் உடல் சம்பந்தம், மனப்பொருத்தம், இதுதான் இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. மூன்றாவது மிஸ்ஸிங், அன்புன்றது மிஸ்ஸிங். நான் பல இந்த மாதிரி மீட்டிங்ஸில் சொன்னது உண்டு, யாரான்னு இதுக்கு விரோதப்பட்டால் கையை தூக்கோங்கன்னு. யாரும் கை தூக்கிறதுக்கு இது வரைக்கும் தைரியமாக தூக்கினது இல்லை. ஏன் இல்லை? அட நீ தான் சொல்கிற மனுஷன் ஒரு ஆண் இன்னொரு ஆணை காதலிக்க முடியுமான்னு. ஒரு ஆண் ஒரு பெண்ணை கூட காதலிக்க தெரியல உங்களுக்கெல்லாம். பெண்ணா பிறந்து அவளுக்கு ஆணை காதலிக்க தெரியல. ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு செக்யூரிட்டி, அவன் சம்பாதிச்சுன்னு வரான் நான் சாப்பிட்றேன், அவன் கொடுக்குறான் நான் பிள்ளை எடுக்கிறேன், ரெண்டு பேருமா சேர்த்து வளர்க்குறோம், இதான் வாழ்க்கை.
இது பன்னி இந்த மாதிரி வாழ்க்கையில் இருக்குது, குதிரையும் இந்த மாதிரி வாழ்க்கையில் ஈடுபடுறது, மாடுகள் ஈடுபட்டுட்டே இருக்குது. அதுகளுக்கும் நம்மளுக்கு என்ன வித்தியாசம்? கால்நடைகளுக்கும் மனுஷனுக்கு என்ன வித்தியாசம்? அஃப்கோர்ஸ் நேற்றுக்கோ முந்தானத்துக்கோ யாரோ ரொம்ப அழகாக பேசினா மனசு இருக்கிறது தான் மனிதன் அப்படின்னு. பிக்கெஸ்ட் ப்ராப்ளம், அதை விட இந்த பெருசு நம்மள்கிட்ட இருக்கிற ஒரு சொத்து, ஒரு பொக்கிஷம் என்னன்னா ஹிருதயம். ஹிருதயம் இல்லாமல் உங்களுக்கு மனசுலேருந்து எங்கேருந்து அன்பு வரும்? நம்ம வாழ்க்கையில் இப்போ என்ன ஆயிடுத்து, பல நூற்றாண்டுகளாகவே ஹிருதயம்ன்றது மிஸ்ஸிங். அது ஒரு பம்பை மாதிரி ரத்தத்தை போக்குறதுக்காக உடல் பூரா அது டெஃபினட்டாக அது இருக்குது, பம்பு தான் அது. நம்மளுக்கு தான் இங்கே தண்ணி ஓடுறது, பக்கு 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 பக்குன்னு பம்ப் அடிச்சிட்டு இருக்கு, தண்ணி ஓடிட்டே இருக்குது. அதுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? இப்போ நான் என்ன பம்பா? அதனால் மனசு வந்து நம்மளை மனிதனாக்கலாம், ஹிருதயம் தான் நம்மளை நல்ல மனிதன் ஆக்கணும். மனிதனுக்கும் நல்ல மனிதனுக்கும் பெரிய வித்தியாசம், பெண்ணுக்கும் நல்ல பெண்மணிக்கும் பெரிய வித்தியாசம். அவள் நல்ல பெண்மணி, ஒரு பாட்டு உண்டு, பிறந்தாத்துக்கு ஞாபகம் இருக்கக்கூடாது, கல்யாணம் அனுப்புகிறோம், பிறந்தாத்தை பற்றி நினைக்கவே கூடாது, இங்கேயே உட்காந்து ஊழியர் விடு அப்படின்லாம் ஒரு பாட்டு உண்டு. எல்லாம் புருஷா தங்களுடைய நலத்துக்காக சிருஷ்டிச்ச ஒரு கவிதைகள். சி போடுமா உனக்கு பிறந்தாத்துல அந்த பாட்டு தெரியுமா, நல்ல பண்ணி நல்ல பெண்மணி பாட்டு தெரியுமா அப்படின்னு அவளை கேலியாக பேசுவா. இவர் மாத்திரம் போகலாம், எங்கே வேணாம், ஃப்ரீடம் இல்லையா? ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து என்னன்னா, அன்பு இருக்கிற இடத்துல ஃப்ரீடம் இருக்கணும். என்ன ஃப்ரீடம்? நான் தியானத்துக்கு போகிறேன், நீ வீட்டில் கடை. ஏய்யா, நான் உன் குழந்தைக்கு தாயாரத்துக்கு நீ என்னை தேடி எடுத்த, இத்தனை வருஷமாக நான் உனக்கு உடலாலும் உள்ளத்தாலும் நான் உனக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கேன், ஆன்மீக மாத்திரம் உனக்கு எனக்கு கிடையாதுன்னு ஒரு பெண்மணாட்டி கேட்குறாள் நம்ம ஊரில்? கேட்கறது இல்லை. ஐயோ சாமி, நான் என்ன பண்ணுவேன், பெண்ணாக பிறந்து விட்டேன் அப்படின்றா. பெண்ணாக பிறக்கலாம், ஆனால் பெண்ணாக இருக்கணும்னு சொல்லலையே. பெண்ணு தானே தாயாரா, பெண்ணு தானே பாட்டியாரா, பெண்ணு தேவதைகள் இருக்கும் இல்லையோ, லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்கை இருக்காளா இல்லையா? நம்மள ஏன் அந்த மாதிரி ஆகக்கூடாது? என் சம்சாரம் ஒருத்தரம் பாபுஜிட்ட இங்கே கொஞ்சம் கருத்து வேறுபாடு. பாபுஜி சொன்னார் பெண் எழுஞ்சிக்கணும், ஆண் எழுஞ்சிக்கணும். என் பெஞ்சாதி சொன்னா பாபுஜிட்ட எங்கள் ஊரில் ஒரு கருத்து இருக்குது, ஒரு சத்தியமே தான், அதை நான் எடுத்துக்கிறேன். ஆண் என் புருஷன் என்ன செய்கிறானோ அதில் வந்து புண்ணியத்தில் பாதி எந்து, நான் செய்கிற பாபத்தில் பாதி அவந்துட்டார். இந்த மாதிரி எங்கேயோ Tamil நூலில் இருக்கான், எனக்கு தெரியாது, நான் Tamil படித்ததில்லை. பாபுஜி சிரிச்சார். இது வந்து சொத்து இல்லை பிரிச்சுக்கிறதுக்கு, இது அவாவா சேகரித்து அவாவா அனுபவிக்க வேண்டிய விஷயம். அவன்கிட்ட இருக்கிறது அவன், உங்ககிட்ட இருக்கிறது ஒண்ணுது. அவன் உனக்கு கொடுக்க முடியாது, நீ அவனுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னான். என் ஒய்ஃபுக்கு ரொம்ப ஷாக், என்ன பாபுஜி இப்படி சொல்லிட்டு போயிட்டாரே அப்படின்னா. நிஜத்தை தானே சொன்னான். ஆமாம், நீங்கள் அவனோட தான் சேர்ந்துட்டு பேசுவாங்க அப்படின்னு விட்டான். ஆனால் அதுக்கப்புறம் டெய்லி meditation பண்ண தொடங்கினான்.
அது வரைக்கும் அவளுக்கு அதனுடைய ஒரு இம்பார்ட்டன்ஸ் புரியல, அதனோட மகத்துவம் புரியல. அவர் தான் செய்கிறார, பாதி நமக்கு தானே அப்படின்னாங்க. இந்த பொய்யை பல I'm sure பல புருஷன் அவ பம்மினாட்டின்னு சொல்லி, நீ ஏன்டி கஷ்டப்படுற, நீ பெருந்துறையில் இரு, நான் போயிட்டு வந்து விடுறேன். திருப்பூர் பெருந்துறை எதா இருந்தா என்ன இல்லை, ஒரு குறிப்பிட்டு நான் சொல்லலை. அப்புறம் இவா வந்து என்னையா என்னை பற்றி சொல்லிவிட்டு அந்த கடைசியாக பெருந்துறைக்காரர் பேசினார். அதனால ஆன்மீகத்தில் நமக்கும் நம்மளோட குருநாதருக்கும் ஒன்று கூடு சம்பந்தம் தான். நான் இவன் பெண் ஜாதி, இவன் பாபுஜியோட பக்தன், அதனால எனக்கும் என் குருஜிக்கும் எனக்கு ஒரு சம்பந்தம் உண்டுன்னு ஒரு பெண்ணும் நினைக்க முடியாது, நினைக்கக்கூடாது. நினைச்சா பழைய டேஞ்சர். அதே மாதிரி பெண்மணி தான் போயிட்டு வரா குருநாதர்கிட்ட, என்ன இருந்தாலும் என் ஒய்ஃப் தானே சார், எங்கே சார் போக முடியும், அவன் சம்பாதிச்சதெல்லாம் பாதி எந்த இல்லையா, இவன் உட்காந்து வீட்டில் தண்ணி போட்டுருந்தானே அதுவும் தவறு. ரெண்டு பேருமா சேர்ந்து போகணும். ரெண்டு பேருமா சேர்ந்து போகிறதுல என்ன ஒரு பெரிய நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட்னா, குடும்பத்தில் சஞ்சலம் இல்லாமல் ஓடும். இல்லாட்டா இவர் போயிட்டு வந்துடுறார், நான் போகல, நான் போயிட்டு வந்துடுறார், அவன் போகல, வீட்டை யார் கவனிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை ரொம்ப உருவாருது. முடிஞ்ச வரைக்கும் இங்கே இருக்கிற பெண்ணெல்லாம் அவ புருஷால கூட்டிகிட்டு வரணும், புருஷா பெண்ணை கூட்டிகிட்டு வரணும். இல்லாட்டா ஒரு பூர்ணத்துவம் கிடையாது. இல்லாட்டா சினிமாவில் பாடுற மாதிரி அடுத்த ஜென்மத்தில் நான் இனியும் காதலிக்கணும், மரத்தை சுற்றி சுற்றி ஓடுற பாருங்க. அட இந்த ஜென்மத்தில் காதலிச்சு வாழலை இது சரியா, அடுத்த ஜென்மத்தில். இதுவே இந்தி சினிமாவில் பார்த்தாங்கன்னா ஜென்ம ஜென்மாத்திரம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும். இவன் என்ன கல்யாணம் பண்ணல, மரத்தை சுற்றிட்டு இருக்கான். அதுக்குள்ள இவ்வளவு ஆசை, ஒரு ஜென்மம் போறாது, 10 ஜென்மம் 100 ஜென்மம் நம்ம தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிச்சு கல்யாணம் மறுநாள் இப்படி தலைவர் என்னையா என்னமோ நினைச்சேன் சார், எல்லாரும் நினைச்சதான் அவனும் நினைச்சான் இல்லையா? இல்லற வாழ்க்கையில சுகம் பெறணும்னா ரெண்டு பேரும் ஆன்மீகத்தில் ஈடுபடணும். ஆனால் நம்மளோட ஒரு கடமை, ஏன்னா கையை பிடித்தவன் நான் அப்படின்னு புருஷனுக்கு தெரியணும். அவள் கையை நான் பிடித்து விட்டேன், என் கூட அவள் செல்ல வேண்டும், நான் எங்கே போனாலும் அவள் கூட வர வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்து. கையை பிடிச்சான், அதனால அந்த கையை பிடிச்சி விட்டான்டா டே அப்படின்றான். பொண்ணை கெடுத்துட்டு போனான், கையை பிடிச்சி இழுத்து போட்டு போட்டான். அப்படி கையை என்னத்துக்கு பிடிக்கணும்? அதனால தான் பாணி கிரகணம்னு சம்ஸ்கிருதத்தில் சொல்றான். கையை பிடித்தல். பெண்ணுடைய கை பிடிச்சாச்சுன்னா அவளுக்கு பூரா பொறுப்பு உங்களை போட்டு, நீங்க அவ பொறுப்படுத்துற மாதிரி அவளுடைய உடல் நலத்துக்கு, மனோ நலத்துக்கு, ஆன்மீக நலத்துக்கு நீங்க பொறுப்பாளி. இதை நம்ம அறியணும், பூர்ணமாக அதில் நம்பிக்கை வைக்கணும். அதுலேயும் நம்ம கடமை நம்ம பெண்ஜாதிகள்கிட்ட செலுத்தின்னு வந்தோம்னா அது ஒரு சிறப்பான வாழ்க்கை அமையும். அதனால சும்மா இங்கே உட்காந்துட்டு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நோட்ஸ் எழுதிவிட்டு ஹாஸ்யமாக பேசி இலக்கணத்துலேயோ இதுலேயோ பேசி அதுவும் ஒரு பெனிஃபிட்டு தான், இல்லைன்னு சொல்லலை. இத்தனை 3 நாளைக்கு ஒருத்தர் ஒரு 100 250 பேர் ஒரு இடத்துல உட்காத்தி வச்சு அவளை நம்ம ஒரு ஆட்டை ஆட்டி வைக்க முடியும்னா அதுலேயும் ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும் இல்லையோ.
நான் ஒரு தடவை கோயம்புத்தூரில் இந்த ஒரு ஹோட்டலில் இருந்துட்டு இருந்தேன். இங்கே யாராவது இருந்தால் தெரியும், இப்போ ஹரிகிருஷ்ணனுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். என் ரூமில் 8 மணிலேருந்து ஒரு 100 110 பேர் போக மாட்டேன்றாங்க. டிஃபன் வர வச்சா சாப்பிட்றான், உட்காந்துருக்கான். பால் வர சரி பால் வச்சு போகலாம் போகணும் போவான்னு வச்சா போக மாட்டேன்றான். பேசிகிட்டே இருக்கும். ராத்திரி ஒரு 1 மணி இருக்கும். பக்கத்து ரூம்காரர் ஒரு பார்சி கதவை தட்டினார். நான் போய் கதவை திறந்து I am very sorry, உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகி இப்படி பார்த்தார். அது அப்புறம் இப்படி பார்த்தார். என்ன டேபிளில் ஒன்றும் பாட்டில் காணும், ஒரு பெண்ணு கூட இல்லை, இத்தனை பேர் இங்கே உட்காந்து என்ன செய்றீங்கன்னு கேட்டார் அவர். நான் சொன்னேன், தெரியணும்னா நீங்களும் உள்ள வாங்க உட்காருங்க. இந்த பேச்சு வார்த்தையில நான் ராத்திரி பூரா நடந்து காத்தால 5:30 மணிக்கு அவருக்கு ஃபர்ஸ்ட் சிட்டிங் கொடுத்து அனுப்பிச்சேன் இல்லையா? அதனால கவர்ச்சி கவர்ச்சின்னா நம்ம யாரையானு கவர்ந்து இழுத்துட்டோம்னு வச்சுக்கோ, அவளுக்கு அதனால நலம் உண்டாகணும், நம்ம சுயநலத்துக்காக இல்லை, அவளுக்கு நலம் உண்டாகணும்னு நம்ம ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு அவளுக்கு சேவை செஞ்சோம்னா சமுதாயம் வளரும், சமுதாயத்தில் இருக்கிற வேல்யூஸ் மாறும். இன்னும் இருக்கிற ஒரு ராட்சச சமுதாயம் போய் ராமராஜ் ராமராஜ் சொல்கிறாள் வடக்க, அது வரத்துக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. புண்ணியத்துக்கும் பாவத்துக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். புண்ணியம் இது பிறருக்கு நலத்துக்காக நம்ம வாழறது, பாவம் சுயநலத்துக்காக நம்ம வாழறது. சன் சின் அப்படின்னா எஸ்ஸுக்கும் என்னுக்கு நடுவில் யூ சூரியன், சன் ஒளி இல்லையா, பிரகாசம் எல்லாம் இருக்கு. ஐ நான் அப்படின்னு வந்து கொடுத்தோம்னா அது பாவம், சின். சன்னுக்கும் சின்னுக்கும் you are ஐ இதான் வித்தியாசம். இதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுட்டு இந்த வாழ்க்கையில் ஈடுபட்டு ஆன்மீக வாழ்க்கையில் சம்பூர்ணமாக எல்லாரும் வளர்ந்து நம்மளோட லட்சியத்தை அடையணும்னு நான் என் குருமகாராஜை பிரார்த்திக்கிறேன். நன்றி.